ஹாய் வீவர்ஸ், நான் சில கமெண்ட்ஸ்லாம் படித்தேன். அதில் வந்துட்டு எனக்கு நம்பிக்கை விட்டு போச்சு, நான் வாழ்க்கையில் இன்னும் முன்னேறவே இல்லை, அப்படியே தான் இருக்கிறேன், பணம் தான் எனக்கு ஒரு தடங்களாகவே இருந்துகிட்ருக்கு அப்படின்னு சில கமெண்ட்ஸ் வந்துகிட்டே இருக்குது. நான் சொல்ல வர்றது ஒரு விஷயந்தான். நம்மளோட வாழ்க்கையில் நம்ம வளரணும், முன்னேற்றத்தை அடையணும் அப்படின்னா சில வலிகள் இருக்க தான் செய்யும். அந்த வலிகளை நம்ம அனுபவித்து தான் ஆகணும். வலிக்குமே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பயந்துக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா எந்த ஒரு வளர்ச்சியுமே நம்ம பார்க்கவே முடியாது. இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லணும் அப்படின்னா, நம்ம கீழே நின்று மலையோட உச்சியை பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப உயரமாக தான் நமக்கு தெரியும். அதே கஷ்டப்பட்டு ஏறி மேலே போய் நின்று பார்த்தோன்னா அந்த மலையே நம்மளோட காலுக்கு கீழே தான். அதே மாதிரி தான் நம்மளோட வாழ்க்கையில் ஒரு செயலை புதுசாக நம்ம செய்ய போகிறோம், ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா அது நமக்கு வந்து பெருசாக தான் தெரியும், பயமாக தான் இருக்கும். அதுக்காக கஷ்டமே இல்லாத ஈஸியான பாதையில், அதாவது எப்பயுமே உங்களை கம்ஃபர்ட் ஜோன்லேயே நீங்கள் வச்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வாழ்க்கையில் வளர முடியாது. அதனால் உங்களோட நம்பிக்கையை தளர விடாதீங்க. நம்பிக்கை போயிருச்சு அப்படின்னா நம்ம வெறும் நடப்பெணம் தான். அதனால் எது வந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு துணிச்சலோட ஆரம்பிங்க. வெற்றி உங்களுக்கு தான்.